தலித் ஒற்றுமை என்பது சாத்தியமே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறதா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்ல வரல. சந்தையூர்ல இன்னைக்கு வரைக்கும் பறையர் சமூகத்திற்கும் அருந்ததியர் சமூகத்திற்குமான நடுவில் இருக்கக்கூடிய சுவர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றமும் இடின்னு சொன்னாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு பெரிய பட்டியலை வச்சிருக்கேன். அருந்ததியருக்கும் ஆதிதிராவிடருக்கும் நடந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளை. அதுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரை நான் சார்ஜ் பண்ணல. ஆனால் இதெல்லாம் நடைமுறையில இருக்க ஒண்ணு. இது இல்லை அப்படி நான் என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியாது இல்ல. தலித்துகள்ல தீண்டாமை இருப்பதனுடைய வெளிப்பாடு தான் சந்தையூர் சுவர். அந்த சுவர் பேரே தீண்டாமை சுவர் தானே. ஏதோ அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் எதிராக கட்டப்பட்ட சுவர் இல்ல அது. ஆதி திராவிடருக்கும் அருந்ததியருக்கும் இடையில கட்டப்பட்ட சுவர். இன்றைக்கு வரைக்கும் அந்த சுவர் தீண்டாமையினுடைய அடையாளமா மதுரை சந்தையூர்ல அப்படியே இருக்கு. நீங்க எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்ல முடியும்? தீண்டாமையே இல்லாமல் போனாலும் கூட என்னை விட வேலை வாய்ப்புகள் அதிகமா நீங்க இருக்கும்போது வேலை வாய்ப்பே இல்லாத நான் எப்படி உங்களுக்கு சரியா நிக்க முடியும்? நான் வந்து 4 வயசு குழந்தையா இருக்கிறேன், நீங்க 40 வயசு வளர்ந்த வாலிபனா இருக்கிற பொழுது நீங்களும் நானும் சமம் எப்படின்னு சொல்ல முடியும்? சரியான சமூக அந்தஸ்தும் கிடையாது, கல்வி வேலை வாய்ப்பும் சமமா இல்லை, அரசியல் அதிகாரத்திலும் சமமா இல்லை. எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோம்னு சொல்ல முடியும்? எப்படி அந்த சம நிலையை நான் எட்டுவதற்கு மாற்று நீங்க சொல்லுங்க. இல்ல, உண்மையிலுமே ஒரு தலித்துகள் மத்தியில பிளவுகள் ஏற்படக்கூடாது, அவர்களெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதில் எங்களுக்கு உடன்பாடு இருக்கு. ஆனால் அந்த திட்டத்தை வேலையை முதல்ல யார் செய்யணும்? இன்றைக்கு இடஒதுக்கீடு கொடுத்த பின்னாடி அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் என்ன செய்யறார்? ஆதிதிராவிடருக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுத்து மாநில அரசு கொடுக்குமான்ற ஒரு கேள்வியை முன்னெடுக்கிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வெண்மணி அவர்கள், திராவிடர் தமிழர் கட்சி. நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம்.
அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தீர்ப்பு வந்துருச்சு. திருமா அவர்கள் பேசினார், விமர்சனம் பண்ணாங்க. அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அருந்ததியர் உள் ஒதுக்கீடை முன்னுரிமை அடிப்படையில் ஏற்கிறோம், எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை, கேட்டகரைசேஷன் பண்றதுல தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஆனா அதே எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை, அது முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஏற்றுக்கொண்டு நடந்த விஷயம், அதை வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுன்னு அந்த நிகழ்ச்சியிலேயே வந்து ரவிக்குமார் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை மீண்டும் பேசுறது அப்படிங்கிறது இல்லை, அது இல்லை விஷயம் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டார். ஆனால் அருந்ததியர் இயக்கங்கள் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல, ஒரு அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்னு சொன்னாலுமே ரவிக்குமார் அதிலிருந்து வேறுபடுறார். நான் வந்து சீராய்வு மனு போடுவேன், கூடுதலாக நாடாளுமன்றத்தில் சட்டமே மாறி இயற்றணும் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு முன் வர்றார்.
அதோடு பத்தாம மக்கள் தொகை சென்சஸ் எடுத்து போடுறாரு. உண்மையாலுமே அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை வந்து ரவிக்குமாரோ அண்ணன் திருமா அவர்களோ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் கேட்டகரைசேஷனுக்கான வித்தியாசத்தை சொல்லணும். இப்ப நாங்கள் புரிந்து கொண்ட விதத்துல கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கை கொடுத்து மேலே எழுந்து உட்கார வைப்பதுதான் கேட்டகரைசேஷன். அங்கதான் சோசியல் ஜஸ்டிஸ் சக்சஸ் ஆகும். இதுல இருந்து ஏன் வேறுபடுறாங்கன்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வருது. இரண்டாவதாக மாநில சுயாட்சியை அவர் கேள்விக்குள்ளாக்குகிறார்.
இல்ல, கேட்டகரைசேஷன் செய்யறது அப்படிங்கிறத நாங்க எதிர்க்கல. ஆனா அதே நேரத்துல அது யார் செய்யணும் அப்படிங்கிறதுல எனக்கு முரண்பாடு இருக்குது. மாநில அரசு அவங்க அன்றைய சூழலுக்கு ஏற்ப செஞ்சிருவாங்க. அது என்ன செஞ்சிடும் அப்படின்னா தலித்துகள் ஒற்றுமையை பாதிப்படைய வச்சிரும், நிரந்தரமாக சுவர்களை எழுப்பி விடும், அந்த அச்சம் எங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க.
அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த இடத்துல நம்ம சொல்லணும், எளிய மக்களுக்கும் ஜனநாயகம் என்பது போய் சேரணும்னு சொல்றாரு. அப்ப எளிய மக்கள் என்பது அடையாளப்படுத்தப்படாத மைனாரிட்டியா ஒரு நபர் இருந்தாலும் கூட இந்த அதிகாரம் அவருக்கு கையில போகணுன்றதான் அதுக்கு பேர். இதுல வந்து ஏற்கனவே வந்து எல்லாம் ஒன்னா இருப்பது போலவோ எங்களுக்குள்ள ஒரு பெரிய சுவர் எழுப்பி உடனே ஏற்கனவே இந்திய சமூக அமைப்பே தனித்தனியா தான் இருக்கு. தனித்தனியா இருக்கக்கூடிய சமூக அமைப்புல எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம் இருக்கு, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஒரு பொதுவான விஷயம். அந்த பொதுவான விஷயத்துல எல்லாமே ஒண்ணு சேருவாங்களொழிய நலத்திட்டங்களை பொறுத்தவரை உரிமை பொறுத்தவரை தனித்தனியாக கொடுக்க வேண்டிய அளவிற்கு தான் இந்திய சமூக கட்டமைப்பு இருக்கு. இதுல எப்படி தலித் ஒற்றுமை சீர்குலையும்?
திருமா அவர்கள் தெளிவாக சொல்றாரு, இப்போ ஒற்றுமையா இருக்கிறோமா? அப்படி இல்லை. ஆனா ஒற்றுமை இருக்கணுமா வேண்டாமா?
கட்டாயம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும்.
இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இருக்க வேண்டும்னா அது வந்து அண்ணல் அம்பேத்கருடைய ஒரு கனவு. நாம் சிதறடிக்கப்பட்டதுதான் நம்முடைய பலவீனம், ஆனா பட்டியல் சாதிகளாக ஒருங்கிணைவது தான் நம்முடைய பலம். இந்த எண்ணிக்கை, இந்த தலைகள், இதுதான் வந்து நம்முடைய அதிகாரத்திற்கான இது. எதிர்காலத்தில் நிரந்தரமாக முதலமைச்சரோ பிரதமரோ தலித்துகளிலிருந்து வரவே முடியாத அளவுக்கு இந்த கேட்டகரைசேஷன் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்றாரு.
இல்ல, உண்மையிலுமே ஒரு தலித்துகள் மத்தியில பிளவுகள் ஏற்படக்கூடாது, அவர்களெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதில் எங்களுக்கு உடன்பாடு இருக்கு. ஆனால் அந்த திட்டத்தை வேலையை முதல்ல யார் செய்யணும்? அரசியல் ரீதியாக யார் முன்னெடுந்திருக்கிறார்களோ அவர் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசணும். பேசுகிற பொழுது என்ன ஆகுனா அவர்கள் மீது நம்பிக்கை வரும். நம்பிக்கை வருகிறது இயல்பாவே எல்லாம் ஒண்ணு போய் செஞ்சிருவாங்க. அருந்ததியர் உள்ள இடஒதுக்கீடை பொறுத்தவரை அண்ணன் திருமா அவர்கள் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாரா என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்கணும்.
எதுவுமே செஞ்சது
ஏதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை எனக்கு தெரிந்தவரை அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மாநாடு நடத்துவாங்க, மாநில சுயாட்சிக்காக மாநாடு நடத்துவாங்க, ஈழத்தமிழர்களுடைய மாநாடு நடத்தியிருக்காங்க, இஸ்லாமியர்களுக்காக மாநாடு நடத்தியிருக்காங்க, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக மாநாடு நடத்தியிருக்காங்க. இப்படி சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்காகெல்லாம் மாநாடுகளை நடத்தி உரிமைகளை பேசியிருக்கிறார். அதில் எங்களுக்கும் உடன்பாடு இருக்கு. ஆனா 1970லிருந்து 2009 வரை ஏறக்குறைய ஒரு 60-70 ஆண்டுகளாக இந்த மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள். மற்றவர்களோடு போட்டி போட்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற முடியல. எனவே எங்களுக்கான ஒரு உள் இடஒதுக்கீடு அல்லது தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி பேசுகிற பொழுது அதற்காக ஒரு மாநாடை கூட ஆர்ப்பாட்டத்தை கூட அவர் நடத்தியிருந்தா தாராளமா சொல்லட்டும். அப்ப நடத்தல.
நடத்தாத போது எங்களுடைய கோரிக்கை பிரதானமாக தெரிகிற பொழுது அவர்கள் மீது எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அரசியல் ரீதியா அவர்களை ஆதரிக்கிறோம், டிஸ்கிரிமினேஷன்ல ஆதரிக்கிறோம், எதிர்த்து நின்று போராடுவதில்லை. ஆனால் எங்களுக்கான உள் இடஒதுக்கீடு பிரச்சனையிலையோ கோரிக்கைகளையோ அவர்கள் பேசாத போது நாங்கள் எப்படி அவர்கள் பின்னால் நிற்க முடியும்? அப்போ இதுக்காக எதுவுமே செய்யல. இன்றைக்கு இடஒதுக்கீடு கொடுத்த பின்னாடி அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் என்ன செய்யறார்? ஆதிதிராவிடருக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுத்து மாநில அரசு கொடுக்குமான்ற ஒரு கேள்வியை முன்னெடுக்கிறார். ஏன் முன்னாடி பேசலான்னு ஒரு கேள்விக்கு வருது.
இல்ல, ஆதி திராவிடர் பறையர் ஒன்னா சேர்த்தீங்க அப்படின்னா 12% வருது.
பாப்புலேஷன் வெளியிடுறாரு.
அதுக்குரிய இதை திமுக அரசு கொடுக்குமா எங்களுக்கு?
இல்ல, தாராளமா ஆதி திராவிடர் ஒரு ஐஃபன் பறையர் எங்களுக்கு குடிப்பீர்களான்னு கேட்டா நான் ஆதரிக்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில் கொடுப்பதில் நானும் ஆதரிக்கிறேன். அதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அருந்ததியருக்கான உள்ளி இடஒதுக்கீடு 1ஆம் தேதி வருது, 2ஆம் தேதி அந்த செய்தியை அவர் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? கூடுதல் அதை மட்டும் அவர் கேட்கல. நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறோம், எங்களை பகைத்து கொண்டு உன்னால் செய்ய முடியுமான்ற எண்ணத்தில் வெளியிடுவதாக தான் தெரிய வருது.
அப்படி அதை சொல்ல முடியுமா?
வேற நீங்க சொல்லுங்க, எப்படின்னு சொல்லுங்க. நேற்று வரைக்கும் உங்க பாப்புலேஷன்ல வெளியிடல, நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு சொல்ல வரல. இன்றைக்கு திடீர்னு நான் 1 கோடி பேர் இருக்கிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அருந்ததி
கூடுதலாக அருந்ததியருடைய மக்கள் தொகை எண்ணிக்கை குறைத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சரி, இப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்ப அருந்ததிய தலைவர்களே அப்படி சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதுல வந்து சொல்றாரு, உங்களை போன்ற சமூகம் தான் பஞ்சாப்ல வந்து இந்த கேட்டகரைசேஷன் செய்யறதை எதிர்த்து இருக்குது, நீங்க வந்து அதை ஆதரிக்கிறீங்களா சரியா அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல, அந்த கேட்டகரைசேஷனை சரியாக புரிந்து கொள்வதில் பல்வேறு விதமான சிரமங்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக இருக்கலாம். பஞ்சாப்ல ஒரு மாதிரியோ, ஆந்திராவில் ஒரு மாதிரியும், தமிழ்நாட்டில் ஒரு மாதிரியும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பஞ்சாப்ல இடஒதுக்கீட்டின் அளவுகோல் என்பது 25% போய் நிற்குது, தமிழ்நாட்டில் 18+1 இருக்கு. இப்படி மாநிலத்திற்கு மாநிலம் இடஒதுக்கீட்டினுடைய அளவுகோல் மாறுகிற பொழுது, அவர்களுடைய வாழ்வியல் பண்பாடு மாறுகிற பொழுது புரிந்து கொள்வதில் பல்வேறு சிக்கலங்களாக இருக்கும். ஆனா கேட்டகரைசேஷன் எங்களை பொறுத்தவரை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்னா, சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அந்த மனிதனை எழுந்து நிற்பதற்கு கை கொடுப்பதுதான் கேட்டகரைசேஷனுடைய அடிப்படை. அதுல அதான சோசியல் ஜஸ்டிஸ்.
சரி, ஓகே. இப்போ அங்க 25% 12 13ன்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ 33% அவர்கள் கிட்டத்தட்ட நெருங்கி வந்தாச்சு, 32% வந்துட்டாங்க. 32% இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு 32% கொடுக்கணும்ல.
கட்டாயம் கொடுக்கணும்.
ஆனா அப்படி இல்லாம 25ல இருக்குது. இப்ப 25ல இருந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு 32 கொடுங்கன்னு கேட்காம அவங்க அவங்க சாதிக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப எங்க இருந்து தலித் ஒற்றுமைங்கிறது வரும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இடஒதுக்கீட்டினுடைய அளவுகோலை கட்டாயம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதில் எல்லாருமே உறுதியா இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு சூழல், ஒரு கோரிக்கை வைத்து அது வெற்றி பெறுகிற வரை இவர்களை என்ன செய்வதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இடைக்கால நிவாரணம் அவர்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பு தான். அதுல கிடைக்கிறத ஏன் நீங்க தடுக்கணும்? இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல 25% பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு 50% மாறி இருக்கு. அப்ப 18 + 19ங்கும் போது 18% 36 மாறி இருக்கணும். அது மாறல. அதற்கான முழக்கம் முன்வைத்திருக்கிறோம்னா முழக்கம் முன்வைத்திருக்கும். அப்ப 36 கிடைக்கிற வரைக்கும் இந்த இடஒதுக்கீட்டுல எந்த விதமான செட்டில்மெண்ட்டும் செய்ய வேண்டாம்னு சொல்வது எப்படி நியாயமாக இருக்கும்?
தமிழ்நாட்டு நிலைமை 18ல இருந்து 20% வந்திருக்குது.
இல்ல, உதாரணத்துக்கு தமிழ்நாடு சொல்றேன்,
அப்போ 20+1 தான் நீங்க கொடுக்கணும். பழங்குடியினருக்கு 1, தலித்துகளுக்கு வந்து 20.
18 + 1 19.
அது இப்போ. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இது கொடுத்ததிலே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. 71 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில இவங்க வந்து அந்த 18% இடஒதுக்கீடு இருக்குது, 18+1 அப்படின்றது. ஆனா அந்த 3% இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்புல. அப்போ இது வந்து டெக்னிக்கலா இதுல ஒரு ஃபிளா இருக்குது அப்படின்றத தான் ரவிக்குமார் சொல்றாரு. இப்ப அதை அந்த வகையில நீ உயர்த்தி கொடுத்துட்டு நீ கொடுத்துருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
2009 சட்டமாக்கப்படுது. 2009 சட்டமாக்கப்படுகிற பொழுது 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஏற்கனவே ஒரு பெரிய இடைவெளி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எல்லாம் சாதி ரீதியான கணக்கெடுப்பு தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அதுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
அது தலித் மக்களுடைய மக்கள் தொகை இடஒதுக்கீடுல வந்து அது மக்கள் தொகை கணக்கெடுப்புல தலித் மக்களுடைய இது வந்து எடுத்துக்கிட்டே தானே இருக்கிறாங்க, எல்லா வருஷமும் எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்ல, நாங்க தலித் மக்களோடு இடஒதுக்கீடு மட்டுமே நாங்க கேட்கல. தலித் மக்களினுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, எந்தெந்த சமூகம் முன்னேறி இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்க கேட்கிறோம். வெறுமனே மக்கள் தொகை அடிப்படையில் இல்லை. எந்த சமூகத்தில் அதிகமான அரசு பணியாளர்கள் இருக்கிறார்கள், கல்வியாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து எடுக்கணும்னு நாங்க சொல்றோம். அப்படி எடுக்கிற பொழுதுதான் யார் இதில் முன்னேறி இருக்கிறார்கள், யார் பின்தங்கி இருக்கிறார்கள் சரியா சொல்ல முடியும். இல்லாட்டி மக்கள் தொகை தலைகளின் எண்ணிக்கை அடிப்படையில் ஒரு நீதி வழங்குவது எப்படி அறமாக இருக்கும்? ஒரு நபர் இருந்தாலும் கூட அவருக்கு தேவைப்பட்டால் கொடுப்பதுதான் சமூக நீதி, கொடுப்பதுதான் அறம். இதுல தலைகளின் எண்ணிக்கை அடிப்படையில நீங்க ஒரு திட்டங்களை நீட்டுகிற பொழுது என்ன ஆகும்னா, மெஜாரிட்டி யார் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் போய் சேரும். அது என்னவாகும்னா, பொது சமூகத்தினுடைய பார்வையிலிருந்து பார்க்கிற பொழுது நாங்க இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கிறோம், எங்களுக்கு வேணும், நாங்கள் அதிகமாக இருக்கிறோம், எங்களுக்கு வேண்டும், அந்த அடிப்படையில தான் அதை பார்க்க முடியும். நீதியின் அடிப்படையிலே அறத்தின் அடிப்படையிலே பார்க்க முடியாது. அதனாலதான் நாங்க இந்த சப் கேட்டகரைசேஷன் ஆதரிக்கிறதுக்கு காரணமே அதுதான். யார் கடை எஸ்சி கேட்டகரியில் தமிழ்நாட்டிலேயே வந்து அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடை தாண்டி புதிரை வண்ணார்களுக்கு தேவைப்பட்ட அவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுல இருந்து நாம் எப்படி மாற முடியும்? இடஒதுக்கீட்டினுடைய அடிப்படை சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன? கடைகோடியில் இருக்கிற ஒரு மனிதனுக்கான அதிகாரத்தை கொடுப்பது, அவர்களை கை தூக்கி எழுந்து நிற்க வைப்பது, இதுதானே. அதுல என்ன வேறுபாடு இருக்கிறது கருத்து இருக்க முடியும்? இன்னைக்கு வரைக்கும் ஆதி திராவிடர் குடியிருப்பு தனியா இருக்கு, ஆதி திராவிடர் சுடுகாடு தனியா இருக்கு, அருந்ததியர் சுடுகாடு குடியிருப்பு தனியா இருக்கு, தேவேந்திரர் குடியிருப்பு சுடுகாடு தனியா இருக்கு. எப்படி ஒன்னா இருக்க முடியும்? தமிழ்நாட்டிலேயே நாம் ஒண்ணு சேர முடியல.
தலித்துகள் ஒன்று சேர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
பொதுவான விஷயங்களுக்கு சேர முடியும். இப்போ உங்களுக்கு அது ஹோமோஜீனியஸ், இந்த தீர்ப்புலயே ரெண்டு விஷயங்களும் ரொம்ப பிரீஃபா பேசப்பட்டிருக்கு. ஒன்னு ஹோமோஜீனியஸ், இன்னொன்னு ஹெட்ரோஜீனியஸ். ஹோமோஜீனியஸ்னா என்ன? ஒத்த பண்பாடு இருக்கக்கூடிய மக்களாக எல்லாரையும் கருத போறது அது ஹோமோஜீனியஸ். அப்போ இங்க ஒத்த பண்பாடு இந்திய சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்குள் இருக்கான்னா இல்லை. பட்டியலில் இருக்கிற ஒரு ஒற்றுமையை தவிர வேற எந்த ஒற்றுமையும் கிடையாது. ஹெட்ரோஜீனியஸ் என்பது அவரவர்களுக்கான தனித்த பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறை, திருமணம், இது எல்லாம் வந்து தனித்தனியான ஒரு ஹெட்ரோஜீனியஸ் முறை. இந்திய சமூகத்துல எது இருக்குன்னா ஒத்த மரபு கொண்ட, ஒத்த பண்பாடு கொண்ட, ஒத்த மரபுகள் கொண்ட, ஒத்த பழக்க வழக்கங்கள் கொண்ட ஹோமோஜீனியஸ் இருக்கா? இல்ல வேறு வேறு சமூக பின்னணி, வேறு வேறு மரபு ரீதியான பழக்க வழக்கங்கள் கொண்ட ஹெட்ரோஜீனியஸ் இருக்கான்னா ஹெட்ரோஜீனியஸ் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது.
எந்த இரு சாதியும் ஒன்று இல்லை.
நிச்சயமா இல்ல. அருந்ததியர்களே பாத்தீங்கன்னா அதுல 7 பிரிவுகள் இருக்கு. இவர்களை வேண்டாம்னா ஒன்றிணைத்துக் கொள்ளலாமே ஒழிய அருந்ததியர், ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர் எப்பொழுதுமே ஒன்று சேர்க்க முடியாத அளவுல தான் இருக்கு. தனித்தனி பண்பாடுகளோட தான் இருக்கு. ஒரு கிராமங்கள்ல போனீங்கன்னா நீங்க கட்டளைன்னு ஒரு கிராமம் இருக்கும் திருச்சி பக்கத்துல. அந்த ஊர்ல ஒரு தேவேந்திர குல வேளாளர் தன்னுடைய நிலத்தை விற்பதென்றால் இன்னொரு தேவேந்திர குல வேளாளருக்கு தான் விற்பார். இப்படி தென் மாவட்டங்கள பல ஊர்கள்ல இருக்கு.
அதே போன்று ஆதிதிராவிடர் சமூகத்தோடு அருந்ததியர்களான கலப்பு என்பது இன்றைக்கு வரைக்கும் நடந்திருக்கானா பெரிய அளவுல சொல்ல முடியாது, அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கும். கல்வி வேலை வாய்ப்பில் ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்து வளர்ந்திருக்காங்க. எப்போ அருந்ததி சமூகம் முன்னேறுதுன்னா 2009 இடஒதுக்கீடு சட்டம் அமலான பின்னாடிதான் முதல் முறையா டபுள் டிஜிட்ல மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்கள் போறாங்க. அது வரைக்கும் சிங்கிள் டிஜிட், 7 பேர் 6 பேர் ஒரு கல்வியாண்டுல போனாங்க. 2009 இடஒதுக்கீடுக்கு பின்புதான் 46 பேர் ஒரு கல்வியாண்டுல போகிறதுக்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போ 1945ல இருந்து ஏறக்குறைய 70 ஆண்டுகள் விட்டு கொடுத்துருக்கோம், அறியாமையில் இருந்திருக்கோம். எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதே தெரியாம இருந்திருக்கு. அந்த இடத்துக்கு போய் நிக்க முடியல. அப்ப 70 ஆண்டுகள் ஒரு சமூகம் பின்னோக்கி போயிருக்குன்னா அந்த 70 ஆண்டுகள் அந்த சமூகத்தினுடைய பங்களிப்பை யார் எடுத்துக்கொண்டார்கள் ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அப்ப அவர்கள் வந்து முன்னுரிமை அடிப்படையில நாங்க ஏற்கிறோம். அது எப்படி வெறும் 3% மட்டும் அப்படிங்கிறது இல்லை, அவர்கள் வந்து 15% கூட அவங்களுக்கு இடம் உண்டு. அதனால நாங்க அதை மறுக்கல, அதுக்கு எதிராகவே இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஆனால் இதை யார் செய்யணும்? மாநில அரசா ஒன்றிய அரசா அப்படின்னா ஒன்றிய அரசு தான் செய்யணும். ஏன்னா சட்டம் 341 அதுதான் சொல்லுது. அம்பேத்கர் வந்து தலித்துகளோட ஒற்றுமையை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. அப்போ அதை வந்து நாடாளுமன்றத்துல தான் விவாதிக்கணும். நாடாளுமன்றத்துல தான் விவாதிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இங்க சட்டமன்றத்துல பெரும்பாலும் ஒரு 10 தீர்மானத்தை கொண்டு வருவாங்க, ஒன்னா வாசிச்சுட்டு முடிச்சிருவாங்க. விவாதத்துக்கு இடம் இல்லை, அங்கதான் விவாதிப்பாங்க. அப்படி விவாதிச்சுட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட அது நிறைவேறும். அப்படி நிறைவேறும் போதுதான் அது வந்து சட்டமாகணும். அதுதான் சரி, இது சட்டவிரோதமானதுன்னு சொல்றாரு.
பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகளை புதிதாக சேர்க்கவோ புதிதாக நீக்கவோ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எதுவுமே பண்ணல.
அதான் 341.
அதே மாதிரி பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கான நலத்திட்டங்கள், அவர்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள், செயல்பாடுகள் செய்யலாம்னு ஆர்டிகல் மிக தெளிவா 15(4) 16(6) சொல்லுது. இதை ரெண்டு தான் அவங்க கோடிட்டு காட்டியிருக்காங்க. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை இதுல எந்த சாதிகளையும் உள்ள இணைக்கல. புதுசா ஒரு சாதிகள் இணைச்சிருக்காங்களா? இல்ல. புதுசா ஒரு சாதிகளை நீக்கியிருக்காங்களா? இல்ல. ஆனால் அந்த சாதிகள் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாதியெல்லாம் முன்னேறிடுச்சு, இதெல்லாம் முன்னேறல, அவர்களுக்கான மாற்று ஏற்பாடுகளை, வளர்ச்சிக்கான திட்டங்களை போடணுன்ற அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீட்டுக்கான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ரொம்ப அருமையான தீர்ப்பு. முதல் சட்ட திருத்தம் 1951 தமிழ்நாட்டில் வருது. அந்த தீர்ப்பு வருவதற்கான காரணம் செண்முகம் துரைராஜன் என்கிற ஒரு வழக்கு தான் அடிப்படையாக இருக்கு. அந்த வழக்கினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிராமணன் ஒருத்தர், பார்ப்பனர் ஒருத்தர் போடுறாரு வழக்கு, எனக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல, என்னை விட குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க மருத்துவக் கல்லூரியில, எனக்கு கிடைக்கலன்னு ஒரு வழக்கு போடுறாரு. அதற்கு பின்பு ஆய்வு செய்யப்பட்ட பின்னாடிதான் அந்த யார் வழக்கு போட்டாங்களோ அவங்க விண்ணப்பமே மருத்துவக் கல்லூரிக்கு போடலைன்னு அப்புறம் தான் தெரிய வருது. உண்மையாலுமே நீதித்துறை சரியா இருந்தா அந்த விண்ணப்பத்தை வந்து நிராகரிச்சிருக்கணும், அந்த வழக்கே தள்ளுபடி பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த வழக்குல என்ன சொன்னாங்க, எல்லோரும் இந்தியர்களாக இருக்கிற பொழுது இவர்களுக்கு மட்டும் ஏன் தனி ஏற்பாடு, இடஒதுக்கீடு செல்லாதுன்னு போட்டாங்க. அதுக்கு பின்னாடிதான் தந்தை பெரியார் அவர்கள் போராடினார். அவர் ஒருத்தர் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார், பேரறிஞர் அண்ணா இருந்தார். இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு 6-7 மாதம் தொடர்ச்சியான போராட்டம் நடக்குது. அப்போதான் நேரு பிரதம அமைச்சராக இருந்தார், சட்ட அமைச்சராக புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார். இவர்களும் பேசி முதல் சட்ட திருத்தம் 51 இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டுகிற மாநிலமா தமிழ்நாடு இருந்தது. அதுதான் சட்ட திருத்தம், இடஒதுக்கீடு சட்ட திருத்தம். அந்த தீர்ப்பை இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்புல எந்த அடிப்படையும் இல்லாமல் இந்த தீர்ப்பு எப்படி இடஒதுக்கீடு ரத்து செஞ்சது பேசியிருக்காங்க இந்த தீர்ப்புல.
அதே மாதிரி உட்சாதிகள் ஒன்று இங்க ஹோமோஜீனியஸ் இல்ல, ஹெட்ரோஜீனியஸ் தான். பல்வேறு தரவுகளை சொல்லப்பட்டிருக்கு. அதுல எந்தெந்த காரணங்கள் இதெல்லாம் நடந்திருக்கு, நீங்க எப்படி தலித்துகள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறீர்கள்னு சொல்ல முடியும், இப்படி எல்லாம் நடந்திருக்கு, பல்வேறு விதமான இதழ்கள் வந்த கட்டுரைகள்லாம் தொகுத்து காட்டியிருக்காங்க. வெறுமனே தீர்ப்பு என்பது மனுவின் அடிப்படையில் செய்யப்பட்டதில் ஆய்வின் அடிப்படையில் செஞ்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி மறுக்கிறது? மாநில சுயாட்சியை இன்னைக்கு எப்படி நீங்க கேள்விக்குள்ளாக்க முடியும்? பருந்ததீர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு, மெஜாரிட்டியா தமிழ்நாட்டை தான் இருக்காங்க. இவர்களிடத்து இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி டெல்லியில இருக்கக்கூடிய சுல்தான்கிட்ட நீங்க எப்படி கேட்க முடியும்? அண்ணன் சொல்றாரு, யோகி ஆதித்யநாத் கிட்ட நான் போய் இந்த சட்டத்தை கொடுத்தா என்ன ஆகும்? நான் கேள்வி கேட்கிறேன், யோகி ஆதித்யநாத்தை விட மனித புனிதர் மோடியா அவர்கிட்ட போய் இந்த சட்டத்தை நம்ம கொடுக்கலாமா? அந்த சட்டம் சரியாக அமுலாவதும் அமுலாகாமல் போவதும் யாருடைய கையில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார்.
இல்ல ரைட்டு. ஆனா பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலித்து கட்சிகளும் ராம்தாஸ் அத்வாலே போல நிறைய பேர் வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க, மாயாவதி ஆதரிச்சிருக்கிறாங்க, சிராக் பாஸ்வான் ஆதரிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் கூட அவர் ஆதரிப்பார் நினைச்சிட்டு போல பார்த்து பேசி சொன்னது பிறகு அவர் கொதிச்சு கொந்தளிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே ஆதரிக்குது என்னும் போது இப்போ அவங்க உடனடியாக கிரிமி லேயரை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு ரயில்வே அமைச்சர் வந்து பதில் சொல்லிட்டாரு. இப்போ அந்த அளவுக்கு இது ஒரு ஒரு நாங்கள் செஞ்ச வேலை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொல்றாரு.
பாஜகவில் இருக்கிற வால்மீகி சமூகத்தினர் ஆதரிச்சிருக்காங்க. ஒரு செக்ஷன் எல்லாத்துலயுமே வளர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கும், வளர்ச்சியை நோக்கி போகிற ஒரு சமூகம் இருக்கும். அது ரெண்டுமே எல்லா கட்சிகளும் இருப்பாங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து சிராக் பாஸ்வான் லோக் ஜனசக்தியில் ஆதரிக்கிறாருன்னா இன்னொரு பக்கம் பாஜகவில் இருக்கிற வால்மீகி சமூகத்தினர் எதிர்க்கிறாங்க. நீங்க ஏன் வந்து இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது, உடனடியாக அமுல்படுத்துங்கன்னு சொல்றாங்க. எனவே ஆதரவு எதிர்ப்பு என்பதை தாண்டி எது தேவை, எது நீதி, எது அறம் என்ற அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும்.
ABCDன்னு நாளா நீங்க பிரிச்சுட்டீங்க ஆந்திராவில். அப்ப பிரிச்ச பிறகு நிரந்தரமாக அவர்கள் தனி
உண்மையாலுமே தலித் ஒற்றுமை அங்கதான் வருது. ஏபிசியில ஒரு கம்யூனிட்டி இல்ல. கேட்டகரைஸ் பண்ணும்போது எல்லா பட்டியல் இருக்கிற எல்லா சாதிகளும் பி வரும். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் ஏ பின்னு இல்லை. யார் யார் வளர்ந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக் ஏ கேட்டகரியில வருவாங்க. அதுதான் உண்மையான சமூக நீதி என்பது. அதுதான். அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? ரெண்டாவது, ஒரு சட்டத்துல இஷ்யூ வருது. எங்க அண்ணன் அவர்கள் என்ன செய்யணும்? தமிழ்நாட்டுல அருந்ததியர் இயக்கங்கள் இருக்கு. அவர் அருந்ததியர் இயக்கம் என்று அங்கீகரிக்கிற ஏதாவது ஒரு இயக்கத்தினுடைய தலைவர்களை கூப்பிட்டு, பாருங்க இவ்வளவு இஷ்யூ இருக்கு, நான் எதற்கு போறேன், அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நான் சொல்லல, பேசல அப்படின்னு ஒரு கலந்து ஆலோசிக்கலாம். ஒரே ஒரு நபர் இருக்கிற சிராக் பாஸ்வானை போய் பார்க்கிறாரு அமைச்சர் என்ற அடிப்படையில. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் போய் பார்க்கல? அவருடைய முன்முயற்சியில தானே இந்த சட்டம் காப்பாற்றப்பட்டது. கலைஞர் பேரில் தானே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. கலைஞர் பேர்ல தான் ஜனார்த்தனன் கமிஷன் அடிப்படையில் ஒரு ஆணையத்தை நியமனம் பண்ணி அந்த பரிந்துரையின் பேர்ல கொடுத்தாங்க. ஒரே ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு நபரை, ஒரு அமைச்சரை போய் பார்க்கிற எங்க அண்ணன் ஏன் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் போய் பார்க்கல? இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர் இயக்கங்களோட ஒரு சின்ன கலந்தாய்வாவது பண்ணிருக்கலாமே.
ஏன் பண்ணல? இப்ப அதெல்லாம் அது எங்களுக்கு சந்தேகம் வராதா? முதல் நாள் தீர்ப்பு வருது, ரெண்டாவது நாள் பாப்புலேஷன் நீங்க இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில பாப்புலேஷன் சென்சஸ் அவர் எடுக்கிறாரு? ஆதி திராவிடர் என்பது ஒரு பொது தொகுப்பு. அதில் அருந்ததியர் இருக்கிறார், தேவேந்திரர் இருக்கிறார். இந்த மூன்று சாதிகளை தவிர மற்றவர்களும் அதுல இருக்காங்க. ஏதோ ஆதிதிராவிடர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஆதிதிராவிடர் என்ற தொகுப்புல இல்லை. இப்ப என்னுடைய
ஆதிதிராவிடருங்கிறது எல்லா சமூகமும் இருக்காங்களா?
இருக்காங்க, என்னுடைய மாமாவனுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஆதி திராவிடர் இருக்கு, எனக்கு முந்தைய தலைமுறை அவர். அப்ப நாங்க முன்வைக்கிறோம், உண்மையாலுமே சாதி ரீதியாக கணக்கெடுக்கும் போது ஆதி திராவிடன் என்ற பொது பெயரில் இருக்கக்கூடிய அந்தந்த தனிப்பட்ட சாதிகளுடைய பெயரில் கணக்கெடுக்கணும்னு நாங்க சொல்றோம். ஆதி திராவிடம் என்பது நடைமுறை, அது வரலாற்று ரீதியா பல்வேறு விதமான அரசியல் பின்னணி, ஆரியம், அதற்கு எதிராக இருக்கக்கூடிய திராவிடம், பார்ப்பனியம், அதற்கு எதிராக பார்ப்பனியம், அந்த வரலாறுகளை எல்லாம் தாண்டி
தலித்துகள் வந்து ஒரு பொது அடையாளம் வேணுங்கிறதுனால அன்னைக்கு வந்து ஆதி திராவிடர்கள் மாறினாங்க.
அன்னைக்கு வச்சோம். இன்னைக்கு ஒரு சமூகத்தினுடைய குறியீடா மாறிடுச்சு. இப்ப மாறுகிற பொழுது வேற வழி இல்லாம நாங்க என்ன சொல்றோம், மத்திய அரசு இருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி தமிழ்நாட்டுல சமூக நீதி அமைச்சகம்னு அந்த பெயரை மாத்துங்கன்னே கூட நாங்க சொல்றோம். அதற்கு என்ன காரணம்னா, ஆதி திராவிடர் என்கிற பெயர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய அடையாளமா மாறிடுச்சு. ஆனா அந்த கேட்டகரைஸ்ல அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல எல்லா சாதிகளும் அதுல இருக்காங்க. அப்புறம் 1 கோடி நீங்க எப்படி எல்லாத்தையும் சேர்த்து சொல்றது எப்படி நியாயமா இருக்க முடியும்? நான் அதுல இருக்கும்போது என்ன குறைச்சு நீங்க சொல்றது எப்படி நியாயமா இருக்க முடியும்? இல்ல, அது எங்க தேவை வந்தது? அது ஒன்று இருக்குல்லைங்க உங்களுக்கு. ஏன்னா ரவிக்குமார் என்பவர் இன்றைக்கு நேற்றாக இல்லை, தொடர்ந்து பெரியாரை எதிர்த்து பேசுவார். கேட்கும் போது அண்ணன் என்ன சொல்வார், என்னுடைய கவனத்திற்கு இல்லாமல் வந்துருச்சுன்னு சொல்லுவாரு. சொல்லியிருக்காரு ஏற்கனவே.
இல்ல, அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் எழுதி கொண்டிருந்தார், நான் சொல்லி நிறுத்தினாருன்னு சொல்றாரு.
அவர் சொல்றாரு இன்னைக்கு அண்ணன் மேடி. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை ரொம்ப தெளிவா நீங்கள், அதில் நியாயம் அநியாயத்தை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொன்னேன் நிறுத்தி விட்டார் என்றார். ஒரு பார்ட். இன்னொரு பார்ட்டு, நான் சிந்தனை செல்வனுக்கோ ரவிக்குமாருக்கோ இதை தான் பேச வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதை அவர்கள் பேசுவார்கள் சொல்றேன். ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இந்த அளவுகள் வச்சுதான் நீங்க அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடையோ சரி கேட்டகரைசேஷனோ பார்க்க முடியும். கேட்டகரைசேஷன் என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய முதல் அதிகாரம் அவனுக்கு போய் சேரும். அதை ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? ஏற்கனவே ஒன்றாக இருக்கிற தலித் சமூகத்தை கூறு போடுற மாதிரி இருந்தா நீங்க சொல்றது நியாயம் ஒத்துக்கிறோம். ஏற்கனவே கூறு போடப்பட்டுதான் இருக்கிறது. எப்ப இது ஒண்ணு சேரும்னா, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் வருகிற பொழுது, கேஸ்ட் அனிகிலேஷனுக்காக எல்லா இயக்கங்களும் எழுந்து ஓரணியில் நிற்கிற பொழுது அது சாத்தியப்படுமே ஒழிய வேற எந்த நேரத்திலும் அதற்கான, ஏன்னா அது எல்லாத்துக்குமே பொதுவான ஒண்ணு,
சரிங்க, இப்போ தலித் ஒற்றுமை என்பது சாத்தியமே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறதா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்ல வரல. எல்லாருக்கும் ஒரு பொது தேவை இருக்கு.
இப்ப நீங்களே ஒண்ணு சொல்றீங்க, என்னன்னா ஒரு பொது பிரச்சனைகளுக்காக எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிக்கிறோம் அப்படின்றத சொல்றீங்க. இன்னொன்னு, தலித்துகள் அருகாமையில தானே இருக்கிறாங்க. பெண் கொடுத்து பெண் எடுக்கிறது அப்படிங்கிறது நடக்கலைன்னா கூட லவ் மேரேஜ் நடக்க தானே செய்யுது. இப்ப எல்லா சமூகங்களையும் சாதி மறுப்பு திருமணம் நடக்கும்போது தலித்துகளுக்கு இடையிலேயும் சாதி மறுப்பு திருமணம் நடக்க தானே செய்யுது. இப்ப இதுல வந்து அந்த ஒடுக்குமுறையோ அல்லது பாகுபாடோ மெல்ல மெல்ல மறைய தானே செய்யும்.
உங்களுக்கு ஏதோ 1-2 சாதி மறுப்பு திருமணங்கள் நடப்பதனாலவே ரெண்டு சமூகம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது.
1-2 தான் நடக்குதா?
இன்றைக்கு வரைக்குமே பறையர் சுடுகாடு தனியா இருக்கு, சக்கிலியர் சுடுகாடு தனியா இருக்கு, தேவேந்திரகுல வேளாளர் சுடுகாடு தனியா இருக்கு. சந்தையூர்ல இன்னைக்கு வரைக்கும் பறையர் சமூகத்திற்கும் அருந்ததியர் சமூகத்திற்குமான நடுவில் இருக்கக்கூடிய சுவர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றமும் இடின்னு சொன்னாச்சு, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சுவரை இடிக்க முடியல. நான் ஒரு பெரிய பட்டியலை வச்சிருக்கேன், அருந்ததியருக்கும் ஆதிதிராவிடருக்கும் நடந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளை. அதுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரை நான் சார்ஜ் பண்ணல. ஆனால் இதெல்லாம் நடைமுறையில இருக்க ஒண்ணு. இது இல்லை அப்படி நான் என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல.
முரண்பாடுங்கிறது ஒரு சமூக முரண்பாடா அல்லது வந்து தீண்டாமையின் காரணமான தலித்துகள்லயே தீண்டாமை பாக்குறாங்க.
தலித்துகள்ல தீண்டாமை இருப்பதனுடைய வெளிப்பாடு தான் சந்தையூர் சுவர். அந்த சுவர் பேரே தீண்டாமை சுவர் தானே. ஏதோ அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் எதிராக கட்டப்பட்ட சுவர் இல்ல அது. ஆதி திராவிடருக்கும் அருந்ததியருக்கும் இடையில கட்டப்பட்ட சுவர். இன்றைக்கு வரைக்கும் அந்த சுவர் தீண்டாமையினுடைய அடையாளமா மதுரை சந்தையூர்ல அப்படியே இருக்கு. நீங்க எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்ல முடியும்? தீண்டாமையே இல்லாமல் போனாலும் கூட என்னை விட வேலை வாய்ப்புகள் அதிகமா நீங்க இருக்கும்போது வேலை வாய்ப்பே இல்லாத நான் எப்படி உங்களுக்கு சரியா நிக்க முடியும்? வேலை வாய்ப்புகள் இல்லை, பொருளை
பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அதிகார ஏற்றத்தாழ்வு, பண்பாட்டு ஏற்றத்தாழ்வு எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்குது.
சரி நிகர் சமன் வருகிற பொழுதுதான் நீங்கள் நானும் ஒரு தளத்துல நிக்க முடியும். நான் வந்து 4 வயசு குழந்தையா இருக்கிறேன், நீங்க 40 வயசு வளர்ந்த வாலிபனா இருக்கிற பொழுது நீங்களும் நானும் சமம் எப்படின்னு சொல்ல முடியும்? சரியான சமூக அந்தஸ்தும் கிடையாது, கல்வி வேலை வாய்ப்பும் சமமா இல்லை, அரசியல் அதிகாரத்திலும் சமமா இல்லை. எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோம்னு சொல்ல முடியும்? எப்படி அந்த சம நிலையை நான் எட்டுவதற்கு மாற்று நீங்க சொல்லுங்க. உண்மையாலுமே அண்ணன் வந்து எல்லாத்தையும் பொதுவாக அரவணைத்து எடுத்துட்டு போறதா இருந்தா மக்கள் நல கூட்டணியில் 25 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க விடுதலை சிறுத்தைகள் தலைமையில. எவ்வளவு அருந்ததியர் கொடுத்தாங்க?
ஒருத்தர் கூட தெரியல.
எல்லாத்தையுமே ஒரு பொதுவா நேசிக்கிறதாக இருந்தால் எல்லாத்தையும் அரவணைச்சு எடுத்துட்டு போறதுன்னு அன்னைக்கு நினைச்சிருந்தா, வாங்க தமிழ்நாட்டுல எப்பொழுதும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் ஒரு பெரிய இயக்கம், நான் 15 வச்சுக்கிறேன், 10 இருக்கு, எல்லாம் இந்தந்த 2 பேரும் நீங்க தான் வச்சுக்கோங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் 22.5% இருக்கு, நம்மளுடைய வாக்கு வங்கி நிர்ணயித்து காட்டலாம் முடிவு செஞ்சிருக்கலாம்ல. கொடுக்கலையே. நாங்க யார்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? அண்ணங்கிட்ட தான் எதிர்பார்க்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும்? கொடுத்திருந்தால் நாங்க பின்னாடி நின்று இருந்திருப்போம்ல. இப்ப நாங்க கேட்க எங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் இல்ல. மேற்கு மாவட்டங்கள் இன்றைக்கு வரைக்கும் அருந்ததியர்கள் என்பது சொற்க எண்ணிக்கையில தான் போறாங்க. நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி. தொகுதி எங்க தொகுதி 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, ஒரே ஒரு அருந்ததியர் மட்டும்தான் போறாரு. மீதி 6 பேர் யாரு? நாங்க கேட்கக்கூடாது. கேட்டா ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய சொந்தக்காரர்களா மாத்தி வச்சிருவீங்களா? ஜாதி வெறி என்ற அடைப்புக்குள்ள நீங்க கொண்டு போய் நிறுத்திட முடியுமா? தென் மாவட்டங்களில் வட மாவட்டங்களும் நான் தேர்தலில் நிற்க முடியாது. ஆனால் மேற்கு மாவட்டங்களில் அருந்ததியரை தவிர யார் வேண்டாலும் நின்று எளிமையை வெற்றி அடைய முடியுது. எப்படி சாத்தியமாகுது? நான் சவளப்புள்ள சமூக நீதியை பேசுகிற நீங்கள் என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு போகணும். ஏன்னா சமூக நீதி நீங்க பேசுறீங்க, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கிற ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியா மாறணும்னு நினைக்கிற உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறதா நாங்க நினைக்கிறோம். நீங்க தான் அதை செய்யணும். அதெல்லாம் செய்யாம இடஒதுக்கீட்டு தீர்ப்பு வந்த பின்னாடி திடீர்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம், பாப்புலேஷன்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இடஒதுக்கீடு முழுமையா அமுலாகல, இதெல்லாம் எப்ப பேசுறது? ஏன் இதற்கு முன்பு பேசியிருக்கலாமே. அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இந்த இடஒதுக்கீட்டின் உள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாதனுடைய மனநிலை தானே ஒழிய வேற எதுவுமே இல்லை.
சப்கேட்டகரேஷன் என்றதான் கடைசி விளிம்பு நிலையில் இருக்கிறவர்களுக்கான வாய்ப்புகள் அமையும். அது இந்திய பூரா கொடுக்கணும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதனால் எப்போதுமே தலித்துகளுடைய பிளவுகள் அதிகப்படாத ஒழிய ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் எங்கள் பார்வையில் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, உங்கள் தரப்பு நியாயத்தையும் நீங்க பேசியிருக்கிறீங்க. இந்த உரையாடல் என்பது ஒரு சமூக உரையாடலாக ஆக்கப்பூர்வமாக இருக்கணுங்கிறத எங்களுடைய விருப்பமும், எல்லோரும் பலனடையணும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Aransei நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நேர்களை மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.